Welcome to ANNAMAR IAS ACADEMY. நம்ம TNPSC GROUP4 எக்ஸாமுக்கான கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, 6th இயற்பியலிருந்து அளவீடுகள் டாபிக் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின், வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு முறை என்ன? Option C kelvin. ரெண்டாவது கொஷின், தொலைவின் எஸ்ஐ அலகு முறை என்ன? Option D metre. மூணாவது கொஷின், மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு முறை என்ன? Option A ampere. நாலாவது கொஷின், காலத்தின் எஸ்ஐ அலகு முறை என்ன? ஆப்ஷன் ஏ வினாடி. அஞ்சாவது கொஷின், பொருட்களின் அளவுகளின் எஸ்ஐ அலகு முறை என்ன? Option D mole. ஆறாவது கொஷின், நிறையின் எஸ்ஐ அலகு முறை என்ன? Option C kilogram. ஏழாவது கொஷின், ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு முறை என்ன? Option B candela. எட்டாவது கொஷின், தெரிந்த அளவுடன் தெரியாத ஒரு அளவை ஒப்பிடுவது? ஆப்ஷன் பி அளவீடு. ஒன்பதாவது கொஷின், அளவீடு என்பது எத்தனை பகுதிகளை கொண்டது? ஆப்ஷன் பி 2. பத்தாவது கொஷின், அளவீடுகளின் பகுதிகள் என்ன? ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி சரி.